தென்பாண்டி நாட்டினிலே சேதுபதி பூமியிலே கண்ணே, சேதுபதி பூமியிலே கண்ணே, பூமியிலே தேசநலம் மிகுந்தவராம் தெரிஞ்சுக்கிற.
சங்கைக்குரிய mookkiahthevar
தேவர் புரிஞ்சுக்கிறோம்.
புலி.
தென்பாண்டி நாட்டிலே சேதுபதி பூமியில ஐயா, சேதுபதி பூமியில தேசநலம் மிகுந்தவராம் தெரிஞ்சுக்கிறாதான் நல்ல தேவர் குல திருமகர புரிஞ்சுக்கிறோம். பெயர் உரைத்தால் இசைவாரோ.
சாதியில யார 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 கும்பிடுறது, யார விட்டு வைக்கிறது?
நிறைய தலைவர்கள் நம்ம சமுதாயத்துல அவ்வளவு தலைவர்கள் அவர்களுக்கு வந்து நேற்று தமிழக முதல்வர் திரு மு.க.
அவ்வளவு தலைவர் இருக்காங்க.
ஸ்டாலின் அவர்கள் வந்து 110 விதியின் கீழ் அவருக்கு மணிமண்டபம் கட்டி தருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை விட்டுருக்காரு. அதற்காக நான் அவருக்கு வந்து ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சார்பாக நான் வந்து நன்றி தெரிவிக்கிறேன். அதை அறிவிப்போடு இல்லாம அதை செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லி முக்குலத்தோர் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அமரர் mookkiahthevar செய்யாத சாதனைகள் இல்லை. அது அவருடைய சட்டமன்ற உரைகளும் நாடாளுமன்ற உரைகளையும் பார்த்தாலே தெரியும். இந்த முக்குளத்து மக்களுக்கு நான் சொல்லக்கூடியது என்னன்னா, அனைவருமே முக்குலத்தோர பிறந்த அத்தனை பேருமே mookkiahthevarஐ நம்ம கொண்டாடணும். mookkiahthevar வந்து நம்ம ஐயா முத்துராமலிங்க தேவருக்கு செய்யாத தொண்டுகள் இல்லை. நம்ம ஐயாவோட சிலை இன்னைக்கு வந்து கம்பீரமா இன்னைக்கு வந்து கோரிப்பாளையத்துல வந்து இருக்கு அப்படின்னா தமிழ்நாட்டுல மொத்த அமைச்சர்களும் முதலமைச்சர் வரைக்கும் இன்னைக்கு மாலை போடுறாங்கன்னா அதுக்கு காரணம் ஐயா mookkiahthevar அவர்கள். இதை நம்ம எல்லாம் உணரணும். இந்த பகுதியில் உள்ள அனைத்து கிராமங்களிலும் ஐயா mookkiahthevarஉடைய பிறந்த நாளை வந்து மிகப்பெரிய ஒரு ஜெயந்தியா வந்து கொண்டாடணும். வீட்டுல பொங்கல் வச்சு கொண்டாடணும் அவருடைய சிலைகள்ல. மாண்புமிகு தமிழக முதல்வர் திரு mookkiahthevar அவர்களுடைய வரலாற்றை வந்து கொண்டு வரணும். வைகை அணை திட்டத்திலிருந்து, காவிரி நீர்ப்பாசனத்திலிருந்து, கச்சத்தீவுல இருந்து அத்தனை விடயங்களையும் அன்னைக்கு வந்து பாராளுமன்றத்திலும் சட்டசபையிலையும் வந்து பேசியவர். ஹிந்தி எதிர்ப்புல ஹிந்தியோட, அதாவது எப்படின்னா இந்தியோட பிறப்பிடமும் இருப்பிடமும் எங்கேனே தெரியாத ஒரு மொழின்னு சொல்லி அன்னைக்கு எதிர்த்தாரு. அன்றைய காங்கிரஸ் ஆட்சியை வந்து ஆட்சியை கலைச்சிட்டு தேர்தலை சந்திக்குமா அப்படின்னு சொல்லி திறமையோடு வந்து கேட்டவர். இப்படி பல்வேறு வரலாற்றுக்கு சொந்தக்காரரு. கச்சத்தீவை கொடுத்தா நம்மளுடைய மீனவர்களுக்கு இந்த மாதிரி பாதிப்பு ஏற்படும், பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு அன்றே கணிச்சாரு. அன்றைக்கே கணித்து சொன்னாரு. இன்னைக்கு கச்சத்தீவை மீட்கிறதுக்கு வந்து போராடிக்கிட்டு இருக்கோம் எல்லாரும். அன்னைக்கு mookkiahthevar சொன்ன அவருக்கு அன்னைக்கு அவருடைய பேச்சை கேட்டிருந்தா கச்சத்தீவு இன்னைக்கு போயிருக்காது. அதுபோல் மீனவர்களுக்கு எண்ணற்ற உதவிகளை வந்து செஞ்சாரு. மீனவர்களாண்டி குரல் கொடுத்தாரு.
ராமேஸ்வரத்துல அந்த புயல் காலங்கள்ல மீனவர்களுக்கு ஏற்பட்ட வந்து துன்பங்களை வந்து அன்னைக்கு சட்டசபையில அரை மணி நேரம் எடுத்துரைச்சு பேசினாரு. அந்த அளவுக்கு வந்து மீனவர்கள் மீதும் அனைத்து சமூகத்தின் மீதும் மிகுந்த அன்பு வைத்திருந்தாரு. அவர் சட்டசபையில பேசும்பொழுது அரிஜன மக்களை காக்கணும், கல்லறின மக்களை பாதுகாக்கணும்னு சொல்லி டேரக்டா பேசினாரு. அப்ப இந்த மக்கள் தான் வந்து விசுவாசமா வந்து இருக்கணும். அனைத்து சமூகத்துக்கான உரிமைகளையும் பெற்றுக் கொடுத்தவர் ஐயா mookkiahthevar அவர்கள். அதனால இந்த நன்றியை வந்து இந்த சமுதாயம் உணர்ந்து பார்க்கணும். பிற சமுதாய மக்கள் வந்து நம்மளை வந்து நம்ம செஞ்ச தியாகங்களை, நம்ம முன்னோர்கள் செஞ்ச தியாகங்கள்லாம் மறந்து நம்மளை இழிவுபடுத்துவதே ஒரு நோக்கா ஒரு கும்பல் செயல்படும். அப்ப நாம தான் நமக்கு நன்றியோடு வந்து உழைத்த ஐயா mookkiahthevar உள்பட இந்த உறவுகளை என்னைக்கும் மறக்காம நாம தான் அவர்களை வந்து மிகச் சிறப்பான முறையில வழிபடணும். நாம மக்கள் ஒன்று கூட ஒன்று கூடத்தான் அரசாங்கமும் அவர்களுக்கு நமக்கான கோரிக்கைகளையும் அவர்களுக்கு என்னென்ன கோரிக்கை நம்ம வைக்கமோ அதெல்லாம் நிறைவேற்றுவாங்க. அதனால அமரர் தேவரந்த thevar mookkiahthevar அவர்களுடைய இன்றைய நிகழ்வுல பிறந்தநாள் விழாவில் pmt மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக கலந்து கொண்டதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். மீண்டும் தமிழக அரசுக்கு அவருக்கு மணிமண்டபம் கட்டி கொடுக்கணும்னு சொன்னதை நினைச்சு நான் வந்து சந்தோஷப்படுறேன். அதே மாதிரி சேதுபதி மன்னர்களுக்கும் mookkiahthevar பாருங்க, அதாவது விவேகானந்தர் கன்னியாகுமரியில விவேகானந்தருடைய அந்த சிலை அருகே வந்து பாஸ்கர சேதுபதி மன்னருக்கும் சிலை வைக்கன்னு சொல்லி சொன்னார். அப்பவே அதை கணிச்சு சொன்னவர். அதே மாதிரி எங்களுடைய மன்னர்களுக்கும் மணிமண்டங்களை வந்து அரசாங்கம் நாங்க கேட்காமலே கட்டி கொடுத்து வந்து கட்டி கொடுத்து அவருடைய தியாகங்களை போற்ற வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்றேன். நன்றி.